Hi friends, இன்றைக்கி சூப்பராக காளான் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். அதே டைமில் ரொம்ப நேரம் எடுக்காது, ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் நம்ம வந்து இதை லஞ்சுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட நம்ம ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி நான் செஞ்சுருக்க மாதிரியே நீங்கள் செய்யுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நல்லா அடிக்கனமான குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 3 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கூடவே 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவில் பிரியாணி வந்து செய்ய போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொருளை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். ஸோ இடையிடையில கலந்து விடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்காதீங்க, அது ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதும் 2 கப் அளவுக்கு காளான் வந்து சேர்த்துக்கோங்க. காளான் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. காளான் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு red chilli powder, 1/2 teaspoon அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. மசாலா சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து காரத்துக்காக சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாய் முழுசாக போட்டாலும் சரி, இல்லாட்டி இது போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தாலும் சரி, காரம் அவ்வளோவா இருக்காது. அதனால் நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வேக வச்சுக்கோங்க. அதோட பச்சை வாசம்லாம் போகட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. புதினாவும் இலையும் கொத்தமல்லியும் நல்லா சுருண்டு வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. சீக்கிரமாகவே வந்து இந்த மசாலாலாம் வெந்து வந்துடும். ஸோ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் 50 கிராம் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் சேர்த்து கலந்து விடும்பொழுது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நமக்கு சீக்கிரமாக வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கூடவே ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சீட்ஸ்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்கும் பொழுது ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 3/4 கிலோ அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. வேகமாக வச்சு கலந்து விடாதீங்க, பொறுமையாக கலந்து விடுங்க.
நம்ம வேகமாக கலந்து விட்டோம்னா அப்புறம் அரிசியெல்லாம் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ பொறுமையாக கலந்து விடுங்க. அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா சாதம் வந்து குழஞ்சிரும். நீங்கள் கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் மட்டும் அரிசி வந்து ஊற வச்சுக்கோங்க. நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அரிசி கலந்து விட்டுட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 மடங்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி எடுக்கிற பாத்திரத்தில் 2 டைம் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம தக்காளி வந்து நம்ம மசாலாவோட சேர்க்கவே இல்லை, வெங்காயம் காளானோட சேர்த்து வதக்கவே இல்லை. இப்போ தனியாக தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணாமல் இது போல் ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எண்ணெயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வேக வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கலந்து விடக்கூடாது, தக்காளி ரொம்ப மசிஞ்சிரும். ஸோ தக்காளி மசியாமல் இந்த அளவு நமக்கு வந்து வெந்து வந்ததும் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டு, லெமன் பிழிஞ்சு விட்டு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது நல்லா வந்து இப்போ கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சுட்டு இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ தக்காளி ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது. இதுக்கு வந்து தக்காளி முழுமையாக தான் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து தனியாக தக்காளியை வந்து ஒரு நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதில் பார்த்துருப்பீங்க ரொம்ப மசிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் நீங்கள் சிக்கன் பிரியாணி செய்யலாம், காளான் பிரியாணி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ காளான் பிரியாணி நான் எப்போ செஞ்சாலும் இது போல் தான் செய்வேன். ஸோ இது என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறாங்க, நல்லா இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக புதினா இலைகளும் மேலே வந்து சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை நல்லா கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 3-4 பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4-5 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வாயில் சிக்காது. ஸோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த நம்ம அரைச்ச மசாலாவை இந்த பிரியாணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் வந்து இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியும் ரைஸும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ 2 விசில் வந்து ஏர் வந்து தானாக ரிலீஸ் ஆகட்டும். நீங்கள் வந்து ஏர் எடுத்து விடாதீங்க. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த காளான் பிரியாணியோட நீங்கள் ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.